Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, car எப்படி நம்ம ஜெர்க் இல்லாம ஓட்டுறது அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, ப்ரோ எப்படி நம்ம காரை third gear, fourth gear, fifth gear use பண்ணி போகும் பொழுது கிளச் ரிலீஸ் பண்ணும் பொழுது ஜெர்க் இல்லாம ஆக்சிலேட்டர் கொடுத்து வண்டி எப்படி நம்ம மூவ்மெண்ட் கொடுக்க வைக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம இப்போ பார்த்தலாம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை பிரஸ் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay
A few minutes later.
okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நாம அந்த நண்பர் கேட்ட மாதிரி ஜெர்க் இல்லாம எப்படி நாம third gear, fourth gear, fifth gear கிளச்சை release பண்ணி கியரை போட்டு ஃபார்வர்ட்ல மூவ் பண்ண வைக்கிறதுன்னு பத்தி பார்த்துடலாம். ஸோ இந்த ஜெர்கிங் ப்ராப்ளம் பிகினர்ஸ்க்கு நிறைய பேருக்கு இருக்கும். கிளச் ரிலீஸ் பண்ணும்போது ஜெர்க் ஆகுறது. இப்போ நம்ம தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த் இந்த கியரை யூஸ் பண்ணி நம்ம 40 to 60 maximum 80 போகலாம். முடிஞ்சா 80 போகலாம், இல்ல 60 70 போகலாம். அந்த ஸ்பீட்ல எப்படி நம்ம ஜெர்க் இல்லாம ட்ரை பண்றது பத்தி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சீட் பெல்ட் போடலாம். ஏன்னா சீட் பெல்ட் போடுறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எல்லாருக்கும் சீட் பெல்ட் போட சொல்லுங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு சீட் பெல்ட்டை போட்டு ஓட்டுங்க. முடிஞ்ச அளவுக்குன்னு இல்லை, கண்டிப்பாக கம்பல்சரி சீட் பெல்ட்டை போட்டு ஓட்டுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ நம்ம இன்ஜின் ஆன் பண்ணிடலாம். ஹேண்ட் பிரேக்கை டவுன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கியர் போட்டுட்டேன். இப்போ ஆஃப் கிளச். இது பிகினர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும், வண்டி இனிஷியல் பிக்கப் எடுக்கிறதுக்கு நம்ம ஆஃப் கிளச் விடணும்னு. இப்போ நான் ஆஃப் கிளச் விட்டு வண்டியை மூவ்மெண்ட் போடுறேன். இப்போ செகண்ட் கியர் போட்டேன். பாருங்க, செகண்ட் கியர் போட்ட உடனே நம்ம கிளச்ல இருந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் நல்லா பாத்துக்கோங்க, ஜெர்க் இல்லாம வண்டி ஓட்டுறது பத்தி. இப்போ பாருங்க, இது ஃபர்ஸ்ட் கியரு, கிளச் பைட்டிங் பாயிண்ட்ல வண்டி போயிட்டு இருக்கு. நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கல, கிளச்ல இருந்து கால் எடுத்துட்டேன் பாருங்க. இப்போ நான் என்ன பண்றேனாக்கா ஆக்சிலேட்டர் லைட்டா கொடுக்குறேன். ஆக்சிலேட்டர் லைட்டா கொடுத்துட்டு இப்போ நான் கிளச்சை ஃபுல்லா ப்ரெஸ் பண்ணி செகண்ட் கியர் போட்டேன். செகண்ட் கியர் போட்ட உடனே டக்குன்னு இப்படி எடுக்கக்கூடாது கைஸ். செகண்ட் கியர் போட்டதுக்கு அப்புறம் ஸ்லோ மூவ்மெண்டா கொடுத்து நீங்க ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். இப்போ செகண்ட்ல இருந்து தேர்டுக்கு மாத்தும் பொழுது நம்ம ஜெர்க் இல்லாம எப்படி மாத்துறதுன்னு பத்தி பாத்துக்கலாம். இப்போ பாருங்க, செகண்ட் கியர்ல வண்டி போயிட்டு இருக்கு. ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்துட்டு ஃபுல் கிளச் பிரஸ் பண்ணி தேர்ட் கியரை போட்டு மெதுவா மெதுவா ரிலீஸ் பண்ணும் பொழுதே எங்க ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். அதாவது நம்ம கிளச்சில இருந்து கால் எடுக்கும் பொழுதே ஆக்சிலேட்டர்ல காலை போடணும். அதாவது ஆக்சிலேட்டர் பிரஸ் பண்ணணும். வண்டி கொஞ்சம் கூட ஜெர்க் ஆகல பாருங்க.
இப்போ தேர்ட் கியரில் போயிட்டு இருக்குங்களா? இப்போ ஃபோர்த் கியர். இவ்வளோ வரைக்கும் நான் கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன் பாருங்க, வண்டி ஜெர்க் ஆகலை. பெடல் வியூ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க உங்களுடைய ஃபோனில், அதாவது உங்களுடைய டிஸ்பிளேல பெடல் வியூ தெரிஞ்சிட்டு இருக்கும். இப்போ ஃபோர்த்து கியரில் வண்டி போயிட்டு இருக்கு. ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்துட்டு கிளச்சை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி ஆஃப் கிளச் வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். ஓகேங்களா? So it's simple method. இப்போ மறுபடியும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஃபோர்த்து கியரு. இப்போ ஜர்க் இல்லாமல் ஃபிஃப்த் கியர் மாத்துறது பற்றி பார்க்கலாம். இப்போ கியரை போட்டுட்டேன். கியரை போட்டோடனே டக்குன்னு இப்படி நம்ம ரிலீஸ் பண்ணக்கூடாது. ரிலீஸ் பண்ணால் car லைட்டாக ஜெர்க் ஆகும். ஸோ ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணும் பொழுதே நம்ம இங்கே ஆக்சிலேட்டர் பண்ணணும். ஆக்சிலேட்டர் அதாவது கிளச் ஸ்லோவாக விடும் பொழுதே நம்ம ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுக்கணும். கொடுத்தாலே போதும், வண்டி ஜெர்க் ஆகாது. நான் உங்களுக்கு அகைன் ரெண்டாவது டெமோ காமிக்க போகிறேன். ஓகே, நியூட்ரல் நல்லா பார்த்துக்கோங்க கைஸ். ஃபர்ஸ்ட் கியர் போட்டிருக்கேன். இப்போ நான் கிளச் பைட்டிங் பாயிண்டில் வண்டியை மூவ் பண்ணுறேன். கிளச் பைட்டிங் பாயிண்டில் வண்டியை மூவ் பண்ணுறேன். வண்டி மூவ்மெண்ட் எடுத்துக்கிச்சு. இப்போ நான் கிளச்லேருந்து கால் எடுத்தாலும் இன்ஜின் ஆஃப் ஆகாது. இப்போது ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுக்குறேன். இப்போது டக்குன்னு செகண்ட் கியரை மாற்றி நான் கிளச்சை பாதி இவ்வளோ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், அதாவது ஆக்சிலேட்டர் பண்ணுறேன். சரிங்களா? அதாவது நம்ம செகண்ட் கியரில் இருக்கும் பொழுதே டக்குன்னு இப்படி இப்படி பார்த்தீங்களா, ஜெர்க்கு பார்த்தீங்களா, நோட் பண்ணீங்களா? நம்ம சடனாக கிளச்சிலேருந்து கால் எடுத்தால் ஜெர்க் ஆகும். இதோ இந்த மாதிரி ஜெர்க் ஆகுது பாருங்க. நம்ம சடனாக எடுக்கக்கூடாது, ஸ்லோவா ஸ்லோவா இங்கே எடுக்க எடுக்க இங்கே ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். பார்த்தீங்களா, ஜெர்க் ஆகலை. நம்ம சடனாக எடுத்தால் தான் என்ன ஆகும், ஜெர்க் ஆகும். பாருங்க, சடனாக எடுத்து நம்ம ஆக்சிலேட்டர் பண்ணால் வண்டி ஜெர்க் ஆகுது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஜெர்க்னஸ் வரக்கூடாது அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, மெதுவாக கிளச்சிலேருந்து கால் எடுங்க, லைட்டாக ஆக்சிலேட்டர் போடுங்க, எந்த ஒரு ஜெர்க்கும் வராது. நான் உங்களுக்கு இப்போ சொல்லி கொடுத்தது செகண்ட் கியரில். இப்போ தேர்ட் கியர் மாற்றலாம். தேர்ட் கியர் மாற்றிட்டேன். ஸ்லோவாக கிளச்சிலேருந்து லைட்டாக கால் எடுக்கிறேன். இப்போ ஆக்சிலேட்டர் போடுறேன், எந்த ஒரு ஜெர்க்குமே வண்டி ஆகலை. இப்போ ஃபோர்த் கியர் போடுறேன். ஃபோர்த் கியர் போட்டேன், இன்னும் ஆக்சிலேட்டர் கொடுக்கல. கால் எடுத்ததுக்கு அப்புறம் ஆக்சிலேட்டர் ஸ்லோவாக கொடுக்குறேன், ஜெர்க் ஆகலை பார்த்தீங்களா. இப்போ வண்டி 45 50க்கு போட்டோம். 50க்கு மேலே போனதுக்கு அப்புறம் ஃபிஃப்த் கியர் நான் போடுறேன். இப்போ வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அரௌண்ட் 60 கிட்ட வந்துருச்சு. ஃபோர்த்து கியர்ல அரௌண்ட் 60 கிட்ட நம்ம ஓட்டிட்டு இருக்கோம். கிளச்சை ப்ரெஸ் பண்ணி ஃபிஃப்த் கியரை போட்டு மெதுவாக காலை எடுக்கிறோம். இப்போ மெதுவாக ஆக்சிலேட்டர் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸ்லோ மூமெண்ட்ல கிளச்சை ரிலீஸ் பண்ணுறோம், ஸ்லோ மூமெண்ட்ல ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம். சரிங்களா? ஒன்றும் ஒரு ஜெர்க்கும் ஆகாது. நீங்கள் சடனாக கிளச்சில இருந்து ரிலீஸ் பண்ணிட்டீங்க கியரை போட்ட உடனே தான் மட்டும்தான் வண்டி ஜெர்க் அடிக்கும், தவிர மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ரோடும் டேமேஜாக இருக்குது இந்த இடத்துல. ஸ்பீட் பிரேக் வருதுங்களா? இப்போ நான் வந்து செகண்ட் கியரை மாற்றி கிளச்சில் இருந்து ஸ்லோவாக கால் எடுக்கிறேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், ஜெர்க் இல்லை. இப்போ தேர்ட் கியர் மாற்றுறேன், ஸ்லோவாக ஆக்சிலேட்டர் இருந்து கால் எடுக்கிறேன், லைட்டாக ஆக்சிலேட்டர், சாரி ஸ்லோவாக கிளச்சில் இருந்து கால் எடுக்கிறேன், லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், ஜெர்க் இல்லை. இப்போ இங்கே ஒரு ஸ்பீட் பிரேக்கு, செகண்ட் கியரை மாற்றி லைட்டாக கிளச்சிலேருந்து கால் எடுத்த உடனே கட்டை விரலில் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், ஜெர்க் இல்லை. இப்போது தேர்ட் கியர் மாற்ற போகிறேன். தேர்ட் கியர் போட்டாச்சு. ஸ்லோவாக கிளச்சில் இருந்து கால் எடுத்த உடனே ஆக்சிலேட்டர் நான் பண்ணுறேன், ஜெர்க் இல்லை. வண்டி வேகமாக போயிட்டு இருக்கும்போது நீங்கள் சடனாக கிளச்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் பண்ணால் வண்டி ரொம்ப ஜெர்க் அடிக்கும். ஸோ அப்போது என்ன ஆகும்னாக்கா இன்ஜினும் கியர் பாக்ஸும் அடி வாங்கும். ஃபோர்த்து கியரு பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. பெடல் வியூவில் ஃபோர்த்து கியரில் போயிட்டு இருக்கேன். இப்போ நான் லைட்டாக கிளச்சை ரிலீஸ் பண்ணுறேன். இப்போ ஆக்சிலேட்டர் நான் கொடுக்குறேன், எந்த ஒரு ஜெர்க்கும் இல்லை. நீங்கள் சடனாக டக்குன்னு இப்படி எடுத்தீங்கன்னாக்கா, கால் இப்படி சடனாக எடுத்தீங்கன்னாக்கா ஜெர்க் அடிக்கும் வண்டி. சடனாக எடுக்காதீங்க. இப்போது ஃபோர்த்து கியரில் இருக்க வண்டி மெதுவாக கிளச்சை ரிலீஸ் பண்ணுறேன், ஆக்சிலேட்டர் இங்கே நான் கொடுக்குறேன். அவ்வளோதான், அவ்வளோதான் மெத்தடே. நீங்கள் ஸ்லோவாக கிளச்சை ரிலீஸ் பண்ணி அதன் பிறகு ஆக்சிலேட்டரை கட்டவிரலை கொடுத்தீங்கனாலே போதும், வண்டி ஜெர்க் அடிக்காது. ஃபோர்த்துலேருந்து இப்போ நான் ஃபிஃப்த்து மாற்ற போகிறேன். ஃபிஃப்த்து கியர் போட்டாயிடுச்சு. இப்போ நான் வந்து பாருங்கள், கிளச்சை எவ்வளோ ஸ்லோவாக பொறுமையாக கிளச்சை ரிலீஸ் பண்ணுறேன். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். இது நான் யாருக்கு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா பிகினர்ஸ்க்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய டிரைவிங் மெத்தடே வேற. இப்போ நான் என்னுடைய டிரைவிங் ஸ்டைலை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, என்னுடைய டிரைவிங் ஸ்டைலு, என்னுடைய டிரைவிங் மெத்தட் வேற. இது எதுக்கு நான் ஸ்டார்டிங்ல இனிஷியல்ல சொல்றேன் அப்படின்னாக்கா, நீங்க ஸ்லோவா கிளச்சிலேருந்து ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே வண்டி ஜெர்க் ஆகாது, எந்த கியர்ல இருந்தாலும் சரி. நீங்க கியர் போட்ட உடனே சடனா வண்டி ஆன் the மூமெண்ட்ல இருக்கும்போது சடனா கிளச்சை ரிலீஸ் பண்ணா என்ன ஆகும், வண்டி ஜெர்க் அடிக்க தான் செய்யும். சரிங்களா? இப்போ நான் என்னுடைய டிரைவிங் மெத்தடை காமிக்கிறேன். வண்டியை நான் யூட்டன் போட்டுறேன் கைஸ்.
Ok, ஃபர்ஸ்ட்லேருந்து நான் செகண்டுக்கு வந்துட்டேன். பாருங்க, ஜெர்க் அடிக்கல. இப்போ நான் என்னுடைய டிரைவிங் மெத்தடை காமிக்கிறேன். தேர்ட் கியர் போட்டேன், கிளச்சிலேருந்து கால் எடுத்தேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். கிளச்சிலேருந்து நான் கால் எடுக்கும்போது வேகமாக எடுக்கல. நல்லா நோட் பண்ணுங்க என்னுடைய பெடல் வியூவை. இப்போ ஃபோர்த்து கியர் போட்டேன், கிளச்சிலேருந்து கால் எடுக்கிற மெதுவாக ஆக்சிலேட்டர் போட்டேன். நான் சடனாக கிளச் ரிலீஸ் பண்ணல, அதை நல்லா நோட் பண்ணுங்க. சடனாக கிளச் ரிலீஸ் பண்ணாதான் வண்டி ஜெர்க் அடிக்கும். இப்போ ஃபிஃப்த் கியர் போட்டேன். 60 km per hour ஸ்பீட்ல இருக்கு வண்டி. இப்போ கிளச்சை மெதுவாக ரிலீஸ் பண்ண, ஆக்சிலேட்டர் போட்டேன். ரோடு கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு, அதனால car இப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டுற மாதிரி இருக்கு. நான் காரை வளைச்சு வளைச்சு ஓட்டுறேன் அப்படின்னு நினைச்சு நீங்களும் வளைச்சு வளைச்சு ஓட்டாதீங்க, பிகினரா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா. ஏன்னா நான் சைட் மிரர் சென்டர் மிரர்லாம் பார்த்துக்கிட்டு தான் நான் கரெக்டா ஓட்டிட்டு இருக்கேன். நான் என்னதான் வீடியோக்காக வீடியோல பேசிக்கிட்டு நான் டிரைவ் பண்ணாலும் சரி, என்னுடைய கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா 360 டிகிரியில காரை சுத்தி என்ன நடக்குது, யார் என்ன பண்றாங்க, சைட் மிரர் பார்த்து தான் நான் உங்களுக்கு அலர்ட்டா இருந்தபடி நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, தேர்ட் கியர் போட்டிருக்கேன். கிளச்சில் இருந்து ஸ்லோவா கால் எடுக்கிறேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், எந்த ஒரு ஜர்க்கும் இல்லை. இப்போ ஸ்பீட் பிரேக் வருதுங்களா? செகண்ட் கியர், கிளச்சில் இருந்து ஸ்லோவா கால் எடுத்து ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், ஜெர்க் அடிக்கல வண்டி. இப்போ தேர்ட் கியர், அதே மெத்தட் தான், ஸ்லோ மெத்தட் தான். கிளச்சை நீங்க ஸ்லோவா ரிலீஸ் பண்ணுங்க. இப்போ இங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கு, ஆக்சிலேட்டர் போடுறேன். இப்போ தேர்ட் கியரு, கிளச்சில் இருந்து கால் எடுக்கிறேன், ஆக்சிலேட்டர் போடுறேன். இப்போ ஃபோர்த்து கியரு, கிளச்சில் இருந்து கால் ரிலீஸ் பண்றேன், இப்போ ஆக்சிலேட்டர் போடுறேன். கிளச்சில் இருந்து சடனா நான் இப்படி கால் ரிலீஸ் பண்ணலை, சரிங்களா? சடனா நான் இப்படி கால் ரிலீஸ் பண்ணலை. கிளச்சில் இருந்து இப்படி ரிலீஸ் பண்ணும்போது இங்க நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். இப்போ காரு ஃபோர்த்து கியர்ல ஓட்டிட்டு இருக்கேன். இப்போ காரை நான் ஃபோர்த்து கியர்ல ஓட்டிட்டு இருக்கேன். இப்போ ஃபிஃப்த் கியரை சேஞ்ச் பண்ணி நான் வண்டியை ஓட்டிட்டு இருக்கேன். எந்த ஒரு ஜெர்க்கும் அடிக்கல, பாத்தீங்களா? ஏதாச்சும் ஜெர்க் அடிச்ச மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சுங்களா? camera லே தெரியும் ஜெர்க் அடிச்ச car எப்படி இருக்குன்னு. நான் ஒன் செகண்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன். மறுபடியும் வண்டியை ஸ்லோ பண்ணிட்டேன், ஃபோர்த்து கியர் போட்டுட்டேன். இப்போ ஃபோர்த்து கியர்ல வண்டி போயிட்டு இருக்கு.
இப்போ நான் ஆக்சிலேட்டர் இருந்து கால் எடுத்துட்டேன், கிளச்சை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிட்டேன், ஃபிஃப்த்து கியர் போட்டுட்டேன். ஃபிஃப்த்து கியர் போட்ட உடனே நான் டக்குன்னு கால் இப்படி ரிலீஸ் பண்ணலை. ஃபிஃப்த்து கியர் போட்ட உடனே காலை இப்படி பொறுமையாக, அதாவது இந்த மூமெண்ட் அளவுக்கு கொடுத்துட்டு, அதாவது ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், ஜெர்க் அடிக்கல வண்டி. ஸோ நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மொத்தம் 3 கியர்ல நம்ம கிளச்சை ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணி ஜெர்க் அடிக்காம car எடுத்து ஓட்டினாலே போதும், நம்ம அந்த ஜெர்க்கிங் இல்லாமல் வண்டியை ஓட்ட பழகிக்கலாம். ஃபோர்த்து கியர்லேயும் ஃபிஃப்த்து கியர்லேயும். ஏன்னா டாப் கியர்ல அந்த அளவுக்கு ஜெர்க் அடிக்காது. இனிஷியல் பிக்கப்லேயும் மிட் ரேஞ்ச்லேயும் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வண்டியே ஜெர்க் அடிக்கும். சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் கியரில் நீங்கள் கிளச்சை ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணால் இனிஷியல் பிக்கப் வரும். அப்படியே நீங்கள் ஆக்சிலேட்டர் போடலாம். இது ஒரு மெத்தடு. இல்லை அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் கியரில் நீங்கள் இப்படி க்ரீப் மோடில், அதாவது கிளச் பாயிண்ட்ல வண்டியை மூவ் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்து கால் எடுத்துட்டாலும் இன்ஜின் ஆஃப் ஆகாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்சிலேட்டர் போட்டு வண்டியை மூவ் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு மெத்தட் இருக்கு ஃபர்ஸ்ட் கியருக்கு. எந்த மெத்தட் வேணாலும் யூஸ் பண்ணலாம், அந்தந்த ரோடு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி, வண்டியில இருக்கிற லோடுக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா? இப்போ நான் கிளச்சில் இருந்து கால் எடுக்கிறேன், வண்டி மூவ்மெண்ட் ஆகுது. அப்படியே நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். இப்போ கிளச்சை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி செகண்ட் கியர் போட்டேன். கிளச்சை பொறுமையாக ரிலீஸ் பண்ணி இப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், ஜெர்க் அடிக்கல. நம்ம கிளச்சை பொறுமையாக ரிலீஸ் பண்ணாம சடனாக இப்படி ரிலீஸ் பண்ணா, அதை பாருங்க ஜெர்க் அடிக்கும், ஜெர்க் அடிக்குது பார்த்தீங்களா? சடனாக ரிலீஸ் பண்ணக்கூடாது, பொறுமையாக ரிலீஸ் பண்ணி இங்கே ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். பாருங்க ஜெர்க் அடிக்கல. இப்போ தேர்ட் கியரு ஃபுல்லாக கிளச்சை ப்ரெஸ் பண்ணி தேர்ட் கியர் போட்டு பொறுமையாக கிளச்சை ரிலீஸ் பண்ணி இப்போ நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், ஜெர்க் அடிக்கல, வண்டி ஜெர்க் அடிக்காது. இந்த மாதிரி டிரைவ் பண்ணி பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வண்டி ஓட்ட ஓட்ட ஜெர்க் அடிக்காம உங்களால டிரைவ் பண்ண முடியும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க கெயின் பண்ணிடுவீங்க. இப்போ ஃபோர்த்து கியரு போட்டுட்டேன், கிளச்சில் இருந்து எடுத்துட்டு காலை மெதுவாக எடுத்துட்டு இப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், வண்டி ஜெர்க் அடிக்கல. இப்போ நம்ம வேகமாக போய் ஃபிஃப்த் கியர் போடலாம், அப்பவும் வண்டி ஜெர்க் அடிக்காது. இப்போ ஃபிஃப்த் கியர் போட்டுட்டேன், கிளச்சில் இருந்து காலை எடுத்துட்டேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், ஜெர்க் இல்லை. பாத்தீங்களா? Maximum fourth gear fifth gear அந்த அளவுக்கு ஜெர்க் அடிக்காது. நீங்க கிளச்சில் இருந்து வேகமா ரிலீஸ் பண்ணாலும், ஏன்னா car வேகமா போயிட்டு இருக்குல்ல, அந்த நேரத்துல அந்த அளவுக்கு ஜெர்க் அடிக்காது. First gear, second gear, third gear, இந்த 3 கியர்ல தான் நம்ம கிளச்சை சடனா, அதாவது ஸ்லோவா ரிலீஸ் பண்ணாம சடனா ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் பண்ணா டக்குன்னு அந்த ஒரு ஜெர்க்கு ஃபீல் ஆகும் காருக்குள்ள. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் கியர்ல தான் ரொம்ப ஜெர்க்கு ஃபீல் ஆகும். ஃபோர்த்து, ஃபிஃப்த் அந்த அளவுக்கு ஆகாது. ஏன்னா நம்ம ஃபோர்த் கியர்லயும் ஃபிஃப்த் கியர்லயும் ஒரு 45க்கு மேல, ஃபிஃப்த் கியர்ல ஒரு 50க்கு மேல டர்ன் டிரைவ் பண்ணிட்டு போவோம். ஸோ அந்த டைம்ல நீங்க கிளச்சில இருந்து சடனா நம்ம காரை இப்படி எடுத்தாலும் அந்த அளவுக்கு ஜெர்க் ஃபீல் ஆகாது. பட் இருந்தாலும் பொறுமையா இப்படி எடுத்து நம்ம இப்படி ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே போதும், எந்த ஒரு ஜெர்க்கும் ஃபீல் ஆகாது. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த லெசன்.
Ok friends, இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். மொத்தம் 3 வாட்டி உங்களுக்கு டெமோ காமிச்சிருக்கிறேன். அதாவது நம்ம ஜெர்க் அடிக்காம car ஓட்டுறது அப்படி எப்படின்னாக்கா, நம்ம கிளட்ச்ல இருந்து சடனா கால் எடுக்க கூடாது. கிளட்ச்ல இருந்து பொறுமையா கால் எடுக்க எடுக்க இங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஆக்சிலேட்டரை லைட்டா கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் கியர். செகண்ட் கியருக்கு கிளட்சை பிரஸ் பண்ணிட்டு பொறுமையா கால் எடுத்துட்டு பொறுமையா ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், ஜெர்க் அடிக்காது வண்டி. தேர்ட் கியருக்கு ஏற்ற ஸ்பீடு வந்தவொடனே தேர்ட் கியர் போட்டுட்டு கிளட்ச்ல இருந்து காலை மெதுவா ரிலீஸ் பண்றோம். அதுவும் ரொம்ப ஸ்லோவாலாம் இல்ல, ஒரு மீடியம் ஸ்பீடுக்கு ரிலீஸ் பண்றோம். இங்க ரிலீஸ் பண்றதுக்கு ஏத்த மாதிரி இங்க ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம். கொடுத்ததுக்கு அப்புறம் ஜெர்க் அடிக்காது. அதுக்கப்புறம் fourth gear, fifth gear same method தான். உங்களுக்கு இந்த பழக்கம் வந்துருச்சு, இந்த பிராக்டிஸ் நீங்க எடுக்க எடுக்க ஜெர்க் அடிக்காம வண்டி ஓட்ட பழகிப்பீங்க. அதாவது பொதுவா car ஓட்ட ஓட்ட உங்களுக்கே எல்லாமே புரியும், எப்படி வண்டி ஓட்டுறது, எப்படி ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுக்கிறது, எப்படி நம்ம கியரை மாத்தி எப்படி எந்த ரோட்டுக்கு லோடுக்கு ஏற்ற மாதிரி எந்த கியரை செலக்ட் பண்ணி ஓட்டுறது எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நீங்க காரு ஓட்ட ஓட்ட பழக பழக உங்களுக்கு அந்த ஸ்கில் ஆட்டோமேட்டிக்கா டெவலப்மெண்ட் ஆகும். சரிங்களா? சரி, ok. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.